கோடி கணக்குல சொத்து இருக்கிற பொண்ணுக்கு ஒரு சாப்பாடு கூட ஃப்ரீயா போய் சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு ஒரு டார்ச்சர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கவின்க்கு இருக்கிறது வந்து நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டரா இருக்கும். தன் மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா, இப்ப நம்ம தேர்ட் பர்சன் எங்கேயோ ஒரு நியூஸ் கேட்கும் போதே மனசு வலிக்குது, கஷ்டமா இருக்கு, அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த ஒரு ஃபீலிங் கூட அவங்க கவின் மூஞ்சியில வந்து பாத்தீங்கன்னா கல்யாண கலை அப்படின்னு ஒண்ணு இல்லை. ஆனா ரிதன்யா ஃபேஸ்ல அந்த கல்யாண கலை இருக்கு. அவங்களோட அந்த மேக்கப் பண்ண அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஃபுல் சந்தோஷம் அவங்களுக்கு தெரியுது. கல்யாணம் நடக்குது, அதனால நான் வந்து ஃபேக் ஸ்மைல் நான் பண்றேன். அதுக்கப்புறமா அவங்களோட சுயரூபத்துக்கு வந்தாச்சு. இந்த பொண்ணை வந்து என்ன அப்படின்னா ஒரு பொம்மை மாதிரி தான் பார்த்துருக்காங்க. இன்னும் சில விஷயங்கள் நான் கேள்விப்படும் போது வச்செல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க. உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ப்ரைவேட் பார்ட்ஸ்ல எல்லாம் நிறைய காயங்கள் இருந்திருக்கு. அப்போ ஒரு பொண்ணை டைரக்டா வந்துட்டு ஒரு லைஃப், அதுவும் இல்லாம நான் என்னென்னலாம் பார்த்தனோ அதெல்லாம் எனக்கு வந்து பெட் டைம்ல பொண்ணோட வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரிதன்யா கிளி மாதிரி இருக்காங்க, ரொம்ப அழகா சின்ன பொண்ணு. இவ்வளோ சின்ன பொண்ணை எப்படி கொடுமைப்படுத்த அவங்களுக்கு மனசு வந்தது? அதுதான் நார்சிஸ்டிக் பிஹேவியர்.
ஒருத்தர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, கலெக்டிவாக அந்த ஃபேமிலிக்கே பிரச்சனை இருக்குன்றீங்க.
எஸ், ஃபேமிலிக்கே இந்த உள்ள இருக்கிற தண்ணி மாதிரி தான் அவங்களோட பிரச்சனைகள். ஸோ இப்போ இங்க வெளியில இருக்கிற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கு. இவங்களும் தாங்குறாங்க தாங்குறாங்க. அந்த ப்ரெஷர் லெவல் எந்த அளவுக்கு வருது, ஓவர் ப்ரெஷர் ஆகுறப்போ என்ன சூசைடல் தாட்ஸ் எண்ணங்கள் அப்படிங்கிறது வேற வழியே இல்லை, வெடிச்சு செதறணும் அப்படிங்கும் போதுதான் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து எடுக்கிற ஒரு முடிவு தான் இந்த முடிவு. அஃப்கோர்ஸ் அதனால அந்த பொண்ணு அப்படி சொல்ல வாய்ப்பு இல்லை, எனக்கு அபியூஸ் பண்றாங்க, எனக்கு டார்ச்சர் நடக்குது அப்படிங்கிற அந்த வார்த்தையவே அவங்க சொல்றதுக்கு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு கூச்சப்படுறாங்க. ஸோ பிரஸ்ட் அப்படிங்கிற சொல்றதுக்கே வந்து கூச்சப்படுறதுனால எத்தனை பெண்கள் பிரஸ்ட் கேன்சரால.
வணக்கம். இன்று நம்முடன் சைக்காலஜிஸ்ட் டாக்டர் சுஜிதா அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரித்தன்யாவுடைய இந்த கொலை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் நிறைய நம்ம குடும்பங்கள் சார்ந்து நிறைய விஷயங்கள் இன்னும் நிறைய பேசணும், விவாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சைக்காலஜிஸ்டாக இந்த கொலையில் இருக்கக்கூடிய நூக்ஸ் அண்ட் கார்னர்ஸை நம்ம கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம்.
முதல்ல ரிதன்யாவோட குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கேஸ் நம்ம பார்க்கும்போது சோஷியல் மீடியாவில் எங்கே ஓப்பன் பண்ணாலுமே ரிதன்யாவோட கொலை, ரிதன்யாவுக்கு வந்துட்டு இவ்வளோ 300 பவுண்ட் நகை போட்டாங்க, இவ்வளோ கார் கொடுத்தாங்க, வீடு வந்துட்டு இத்தனை கோடி இல்லை அப்படின்றதுனால இதை வைரல் ஆக்கிட்டு இருக்காங்களா, இல்லை உண்மையாகவே இந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், இந்த மாதிரி தற்கொலைகள் நடக்கக்கூடாது அப்படின்னு பொதுமக்கள் மனசில் வச்சுருக்காங்களா? இதுவே ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன் இதை கேட்குறேன்னா, இப்போ ஒவ்வொரு டைமும் எதையாவது ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அதை பற்றி நம்ம தீவிரமாக பேசுகிறோம். எத்தனை நாளைக்கு? ஒரு வாரம் 10 நாள். அதுக்கப்புறம் இன்னொரு கேஸ் அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ ஜஸ்டிஸ் அப்படிங்கிறத வந்து அது ஒரு ஹேஷ்டேக் மாதிரி தான் போதே தவிர நம்மளோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அது ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்றது. ஸோ இப்போ இதுக்கு மூல காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை வந்து எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ நான் ஃபெமினிசம் பேசலை, ஆனால் ஆண்களோட பாரம் எனக்கு புரியுது. அஸ் அ சைக்காலஜிஸ்டாக மென்னோட mental health is very important. ஏன்னா ஒரு ஆண் தான் வந்து ஒரு குடும்ப தலைவனாக எப்படி இருக்காங்க, ஒரு பொறுப்புகளை வந்து அவர் மேலே ரெஸ்பான்சிபிலிட்டிஸை துணிக்கிற ஒரு சொசைட்டி தான். ஒரு பெண்ணுக்கு வந்து ஆப்ஷன் இருக்குது, வேலைக்கு போகலாம், போக வேண்டாம், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஹோம் மேக்கராக இருக்கலாம்னு. ஆனால் ஆணுக்கு வந்துட்டு ஹவுஸ் மேனாக இருக்கலாம், இல்லை வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன்லாம் கிடையாது. அவர் அப்படி வந்து வீட்டில் இருந்துட்டாலே தண்டச்சோறு, உதவாக்கரை, அந்த மாதிரி ஆண்களை வந்து இன்னுமே ஃபிகர் அவுட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பட் பெண்களுக்கான ஒரு வழிநடத்துதல்னு இருக்கு இல்லையா? ஒரு பெண் அப்படின்னா அது பணக்காரவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஹைஃபைட் ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, இல்லை middle class, low middle class, இல்லை ஒரு பாவர்ட்டி லைனில் இருந்தாலும் சரி, பெண் அப்படின்னா அவங்களோட பொறுப்புகள் இப்படி தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா, புகுந்த வீட்டுக்குள்ளே போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இன்லாஸ்க்கு அவங்க சேவைகள் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு வரையறைகள் வச்சுருக்காங்க. இது எல்லாமே பேஸ் எங்கேருந்து ஆரம்பிக்குது தெரியுங்களா? ஸ்டாக்ஸ்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. இங்கே கண் எங்கே இருக்குது, மூக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பாடி பார்ட்ஸை நம்ம சொல்லித்தரோமே. ஆனால் குழந்தைங்களுக்கு, ஒரு பெண் குழந்தையா இருக்கட்டும், ஆண் குழந்தையா இருக்கட்டும், ஏன் பார்ட்டை இது ப்ரைவேட் பார்ட்ஸ்ன்னு பொத்தி பொத்தி வைக்கிறாங்க?
உயிரை மாய்த்துக் கொள்ள நிலைக்கு ரிதன்யாவை தள்ளியது அந்த புறச்சூழல்கள் தான். சொசைட்டல் ப்ரெஷர், நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போமா, கல்யாண வாழ்க்கைன்னா அப்படி இப்படி தான் இருக்கும்னு சொன்ன வார்த்தைகள், வேற வழி இல்லாமல் யாருக்கிட்டையும் அதை ப்ரோக் அவுட் பண்ணி வெண்ட் அவுட் பண்ண முடியாத ஒரு சூழல். இது வந்து ரிதன்யா மட்டும் இல்லை, இங்கே ரிதன்யா போல இன்னுமே உள்ளத்துக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்காங்க இல்லையா?
டெஃபினெட்லி இந்த கத்தாசிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ், அதாவது நீங்கள் சொன்னீங்கல்ல வெண்ட் அவுட் அப்படிங்கிறது, இது எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இதுதான் வந்துட்டு ஒரு மனுஷனோட ஒரு மனநிலைன்னு எடுத்துக்கலாம். இவங்க வந்து இந்த உள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி தான் அவங்களோட பிரச்சனைகள். பிரச்சனை இல்லாத மனுஷனே இருக்க முடியாது. ஓகே, ஸோ இப்போ இங்கே வெளியில் இருக்கிற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்குது. இவங்களும் தாங்குறாங்க தாங்குறாங்க, அந்த ப்ரெஷர் லெவல் எந்த அளவுக்கு வருது, ஒரு பாயிண்ட்ல ரொம்பவே முடியாமல் ஒரு ஓவர் ப்ரெஷர் ஆகுறப்போ என்ன ஆகுது? ஸோ அது ஓவர் ஃப்ளோ ஆகி இந்த அளவுக்கு அவங்க வந்து ப்ரெஷர் வந்துட்டு வெடிச்சு செதற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? சேம் இதே வந்துட்டு ப்ரெஷர் உள்ள இருக்கு ஒரு மனுஷனோட மனநிலை. ஆனால் இங்கே ஒரு ப்ரெஷர் வந்துட்டு ஓரளவுக்கு அழுத்தம் கொடுக்கும் போதே இங்கே வெண்ட் அவுட் ஆகுற இதுதான் கெத்தார்சிஸ் ப்ராசஸ். உங்களுக்கு தெரியும், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பேரண்ட்ஸ், ஃபேமிலி, இல்லை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிகிட்ட ஷேர் பண்ண முடியாத ஒரு ப்ரைவசியான பிரச்சனைகளா சைக்காலஜிஸ்ட், கவுன்சிலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு இருக்குது. இந்த கெத்தார்சிஸ் வெண்ட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகளை ஒவ்வொருத்தரும் உருவாக்கிக்கும் போது இந்த ப்ரெஷரோட நிலைமை ஒரு கட்டத்துக்கு மேலே வர்ற போதே இங்கேயே எல்லாமே லீக் அவுட் ஆயிடுறது, மேலே வரைக்கும் வந்து உங்களுக்கு பர்ஸ்ட் அவுட் ஆகாது. ஸோ இந்த சூசைடல் தாட்ஸ், எண்ணங்கள் அப்படிங்கிறது டு the peak வந்துட்டு உங்களுக்கு பர்ஸ்ட் அவுட் ஆகிற நிலைமை, வேற வழியே இல்லை, வெடிச்சு செதறணும் அப்படிங்கும்போது தான் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து எடுக்கிற ஒரு முடிவு தான் இந்த தற்கொலைன்ற முடிவு. அஃப்கோர்ஸ் அப்சஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த தற்கொலை எண்ணங்கள் உடனே எடுக்கிறது கிடையாது. லைக் எப்படின்னா, ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது, ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போவாங்க. இது வந்து க்ரானிக் டிப்ரெஷன் சொல்லுவோம். ஸோ அந்த நாள் பட ஒரு வாரக்கணக்காக மாதக்கணக்காக அந்த ஒரு டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க. சரி, இது சரியாக போயிடும், இதை தாண்டி வந்துடலாம், கோயிலுக்கு போனால் சரியாக போயிடும், ஒரு பரிகாரம் பண்ணால் சரியாக போயிடும், அவங்கவுங்களோட பிலீஃபை வச்சு அவங்களே ஓவர் கம் பண்ண வர ட்ரை பண்ணுவாங்க. திருப்பி இது வந்து ஆனால் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும், அந்த டிப்ரெஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும், ஆள் மனதில் பதிவாயிரும். ட்ரிகரிங் பாயிண்ட், அந்த ட்ரிகர் பாயிண்ட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த மனசு. சப்போஸ் அதில் வந்து யாராவது ஒரு நல் வழி கொடுத்து அதை ஓவர் கம் பண்ண வச்ச நிறைய பேருக்கு நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா, 90% ஆஃப் பீப்புள் சூசைடல் தாட்ஸ்க்குள்ளே போய் தான் வந்திருப்பாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு லவ் ஃபெயிலியராக இருக்கலாம், இல்லை வந்து வீட்டில் இருக்கிற பிரச்சனை, கடன் தொல்லை, இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவத்தில் அந்த தாட்ஸ் வரும். ஆனால் அங்கே ட்ரிகரிங் பாயிண்ட் வந்து அந்த அளவுக்கு பீக்கில் இருக்காது. சரி, பிள்ளைங்களுக்காக பார்க்குறேன், என் மனைவி இவ்வளோ கஷ்டப்படுறா, அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு எதையாவது காம்ப்ரமைஸ் பண்ணி நம்மளே கொண்டு வர கேப்பபிலிட்டி ஒரு மனுஷனுக்கு இருக்குது. அதையும் தாண்டி அந்த ஒரு எல்லாம் அந்த க்ரானிக் டிப்ரெஷனில் இருக்கும்போது ஒரு பின் பாயிண்ட் அங்கே வந்து ட்ரிகர் பண்ணும்போது தான் சடனாக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எடுக்கிற முடிவு தான் தவிர அது பிளான் பண்ணி பக்காவாக அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ரிதன்யாவோட கேஸ் ஸ்டடி நம்ம பார்க்குறப்போ நல்லா படித்த பொண்ணு, அவங்க ஒரு பட்டதாரியாக இருக்காங்க, நிறைய மல்டிபிள் ஸ்கில்ஸ், அவங்களே கார் ஓட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா ஒரு டேலண்ட்டும் இருக்கிற ஒரு பொண்ணுனால எப்படி அவங்க திங்க் பண்ண முடியும்? அப்போது அந்த 78 நாட்களாக அவங்க அண்டர்வென்ட் பண்ண ஒரு பிரச்சனைகள், டார்ச்சர்ஸ், ஃபிசிக்கல் மட்டும் இல்லாமல் அவங்க மென்டலி ரொம்ப யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க டௌரினாலையும். ஸோ அதாவது அவங்க இன்லாஸ் வந்து டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை. சாப்பாடு அவ்வளோ கோடி கணக்கில் சொத்து இருக்கிற பொண்ணுக்கு ஒரு சாப்பாடு கூட ஃப்ரீயாக போய் சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு ஒரு டார்ச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது we have to consider it.
Expectations meet out ஆகாமல் இல்லை எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு நேர் மாறாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இங்கே ரிதன்யாவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அந்த கவின் அவருடைய அந்த சைக்காலஜிக்கல் பிஹேவியரே வந்து கொஷினபிளாக இருக்கே மேம். ஏன்னா அவருடைய நிறைய பிஹேவியர்ஸ் வந்து இங்கே வந்து ரொம்ப குரூரமாக இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது.
நார்மலாக ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போகிற அந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா என்னோட ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து இல்லற வாழ்க்கைகள் எப்படி இருக்கும், ஒரு மேல் ஃபீமேல் தனித்தனியாக வாழ்ந்துட்டு போயிடலாமே. கல்யாணம் அப்படின்னு வர்றது அதோட முழு நோக்கமே என்னன்னா இன்டிமசி. ஒரு ரொமான்ஸ் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கணும், லவ் மெயினாக இருக்கிறது. ஸோ அந்த லவ்வுக்கும் லஸ்ட்டுக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியறதில்ல. ஸோ லஸ்ட் அப்படிங்கிறது அந்த ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் மட்டுமே இருக்கும், அங்கே இமோஷனல் பாண்டிங் இருக்காது. ஆனால் கல்யாணம் கப்புள் லைஃப் அப்படின்னு வரும்போது லவ் அங்கே அதிகமாக இருக்கும். அது லஸ்ட்டோட கலந்தது தான் அந்த லவ். ஏன்னா உடல் ரீதியாகவும் அங்கே அட்ராக்ஷன் இருக்கணும். அட்ராக்ஷன் இல்லாமல் வெறும் நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காதல் மட்டும் இருந்துட்டு ஒரு ஃபிசிக்கல் இன்டிமசியே இல்லைனாலும் தப்பு. ஃபிசிக்கல் இன்டிமசி அதிகமாக வச்சுட்டு அங்கே ஒரு ஈவு இறக்கமே இல்லை, ஒரு எம்பத்தட்டிக்கலாகவே இல்லை அப்படிங்கிறதும் அந்த பொண்ணுக்கோ இல்லை ஆணுக்கோ வந்துட்டு மனதளவில் ரொம்ப ஒரு பெரிய ப்ரெஷர் ஆகும். உடலும் மனமும் ஒரு இன்டர்லிங்க்டு தான், அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ கவினோட லைஃப் ஸ்டைல் நம்ம கேள்விப்படும் போது அவங்க வந்து மந்த்லி 20 lakhs அவங்களுக்கு பிஸ்னஸ்லேருந்தே வருது, எந்த வேலைக்கும் போக தேவையில்லை, அவர் வீட்டில் இருந்தபடியே வந்துட்டு எல்லாமே அந்த அளவுக்கு லக்ஸுரி லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு நல்ல ரிச் பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னதான் கோடி கோடியாக சொத்து வச்சுருந்தாலும் ஒரு மனுஷன் அப்படின்னும் போது, ஒரு ஹியூமன் பீயிங் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கலி மென்டலி சோஷியலி ஆக்டிவாக இல்லை அப்படின்னா எந்த சுண்டலியும் வேலை செய்யாது. ஸோ that means என்னன்னா உங்களுக்கு எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும். ஒரு ஆள் வந்துட்டு ஒரு ஃபிசிக்கலின்னும் போது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, நீங்கள் ஜிம்முக்கு போய் தான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக ஒரு வாக் போகிறதா இருக்கட்டும், இல்லை அவங்க ஃபிசிக்கல் கேர், அவங்க பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து சோஷியலி அட்லீஸ்ட் ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸாவது கூட இருக்கணும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், இல்லை அவங்க கூட வந்துட்டு கலீகாக ஒர்க் பண்ணுறவங்க கூட பேசுகிறது, இல்லை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ரிலேட்டிவ்ஸ் கூட ஒரு நல்ல ஒரு சகஜமாக பேசி பழகுறது, இந்த மாதிரி யார்கிட்டையுமே பேசாமல் இருக்கிறது. இந்த 3 விஷயத்துலையுமே ஏதாவது ஒன்று லேக்கிங்காக இருக்குன்னா ஸோ அதுதான் நம்ம வந்து ஏதோ ஒரு சைக்காட்ரிக் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதை யார் வேணாலும் அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நார்சிஸ்டிக் கேரக்டரிஸ்டிக்ஸ். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர் கவின்க்கு இருக்கிறது வந்து நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டராக இருக்கும். ஏன்னா நான் அவர் நேரில் மீட் பண்ணதில்லை, அசஸ்மெண்ட் பண்ணதில்லை, இல்லாமல் நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட் அசம்ஷன் கொடுக்க முடியும். அவரோட பிஹேவியர், அந்த இறந்து போனதுக்கு அப்புறமா தன் மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா இப்போ நம்ம தேர்ட் பர்சன் எங்கேயோ ஒரு நியூஸ் கேட்கும் போதே மனசு வலிக்குது, கஷ்டமாக இருக்குது, அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த ஒரு ஃபீலிங் கூட அவங்கனால வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியலன்னா இதைத்தான் ஈஸியாக சொல்லுவாங்க கல் நெஞ்சக்காரவங்க அப்படின்னு.
இல்லை, அந்த மார்ச்சுரியிலேருந்து அந்த ஃபேமிலி வெளியே வர்றாங்க. கவினுடைய அப்பா, அம்மா, கவின் 3 பேரும் வெளியே வரப்ப அவங்கக்கிட்ட எந்த விதமான ஒரு பேர் அதிர்ச்சியோ இல்லை எதுவுமே இல்லை, ரொம்ப காமன் கம்போஸ்டாக வெளியே வர்றாங்க.
ஒரு கில்ட்டு கூட அவங்க கிட்ட அது தென்படலை, அவங்களுடைய அந்த நடவடிக்கைகள்ல தென்படலையே மேம்.
ஏன்னா அவங்க 78 நாளாக அவங்க வந்து ரிதன்யாவை வெறுத்து தானே இருக்காங்க. ஒரு நாள் கூட அந்த எம்பத்தி இல்லையே அவங்களுக்கு. ஸோ அந்த மேரேஜ் ஃபோட்டோஸ் பாருங்க, அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி மார்ச்சுரியிலேருந்து வந்த ஃபோட்டோஸ் பாருங்களேன். மேரேஜில் கூட ஒரு ஃபுல் சிரிப்பு இல்லை கவின் மூஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கல்யாணம் ஆக போது அந்த கல்யாண கலை அப்படின்னு ஒன்று இல்லை. ஆனால் ரிதன்யா ஃபேஸில் அந்த கல்யாண கலை இருக்குது. அவங்களோட அந்த ரீல்ஸை, வீடியோ கிளிப்ஸு, மேக்கப் பண்ண அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஃபுல் சந்தோஷம் அவங்களுக்கு தெரியுது. ஸோ அவங்க என்னன்னா அந்த ஒரு 2-3 நாளைக்கு அவங்களோட கல்யாணம் நடக்குது, அதனால நான் வந்து ஃபேக் ஸ்மைல் நான் பண்ணுறேன், அதுக்கப்புறமா அவங்களோட சுயரூபத்துக்கு வந்தாச்சு. நார்மலாக எந்த வேலையுமே செய்யாமல் சும்மாவே இருக்கிறவங்களோட மென்டாலிட்டி எப்படின்னா, laziness is equal to devil's work ஷாப்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும்போது நம்மளோட மூளையில் அன்வான்ட் தாட்ஸ் வரும். வீடியோஸ் பார்க்கணும், என்ன மாதிரியான கெட்ட விஷயங்களோ அது எல்லாத்தையுமே ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு டார்க் ரூமில் இருந்துட்டு அவங்களோட ஆக்டிவிட்டீஸ், பிஹேவியர் எல்லாமே மாறும். ஸோ அந்த மாதிரி தான் கவினுக்கு வந்துட்டு இப்போ எந்த ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, இல்லை எனக்கு எல்லாமே பண வசதி எல்லாம் இருக்குது, நினச்சதெல்லாம் என்னால் வாங்க முடியும், அந்த ஆட்டிடியூடு அவங்க ஃபேமிலிக்கு அந்த ஒரு ஆட்டிடியூடு இருக்குது. அப்போது இந்த பொண்ணை வந்து என்ன அப்படின்னா ஒரு பொம்மை மாதிரி தான் பார்த்துருக்காங்க. இன்னும் சில விஷயங்கள் நான் கேள்விப்படும் போது வச்செல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க. உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பார்ட்ஸ்ல எல்லாம் நிறைய காயங்கள் இருந்திருக்கு. அப்போது ஒரு பொண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியல. ஸோ ஒரு ஒரு பொண்ணு அப்படிங்கும்போது அவங்க கிட்ட ஒரு லவ் அப்ரோச் பண்ணுறது, கல்யாணம் ஆகி தன் மனைவியாக இருக்கும்போது ஃப்யூச்சர் பிளான்ஸ் என்ன அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறது, நம்ம குழந்தை பெற்றுக்கிறது, நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும், இதெல்லாம் கை கோர்த்து ஒரு நடக்கிறது, ஒரு ரொமான்டிக், இதை எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக வந்துட்டு ஒரு செக்ஷுவல் லைஃப், அதுவும் இல்லாமல் நான் என்னென்னலாம் பார்த்தனோ அதெல்லாம் எனக்கு வந்து பெட் டைமில் வேணும். சரி, அட்லீஸ்ட் அவங்க வந்து ஒரு பேசி, ஏன்னா ரெண்டு பேரும் வெல் மெச்சூர்டு எஜுகேட்டட் அப்படிங்கும்போது பேசி அவங்க பழகி ஒரு நார்மலாக கொண்டு போயிருந்துருக்கலாம். பட் அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் எதுவுமே அங்கே நடக்கலை அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணம் அவங்க ஃபேமிலி நார்சிஸ்டிக் இல்லை கலெக்டிவ் டிஸார்டராக கூட இருக்கலாம்.
அது ஒருத்தர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, கலெக்டிவாக அந்த ஃபேமிலிக்கே பிரச்சனை இருக்குன்றீங்க.
எஸ், ஃபேமிலிக்கே பிரச்சனை இருக்குதான்.
கவின் வந்து அதில் நேர்மாறாக நடந்திருக்காரா என்ன? அவருடைய அந்த இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த ஃபேண்டசிகளை நிறைவேற்றுறது, இந்த டிஃபரெண்ட் பொசிஷன்ஸு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்திருப்பாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது எப்படி வந்து நம்ம இதை அட்ரஸ் பண்ணுறது மேம்? இந்த மாதிரியான ஒரு இன்டிமசியான சிக்கல்களை எல்லாம் எப்படி அட்ரஸ் பண்ணுறது ஃபியூச்சரில் இது போல் கப்புள்ஸுக்கு நடக்காமல் இருக்கிறது?
ஒரு நார்மலாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய சில விஷயங்கள். இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகுறாங்க அப்படின்னும் போது அந்த ஃபர்ஸ்ட் நைட் அப்படிங்கிற ஒரு பேனிக் சுச்சுவேஷன் தான் இருக்கும். சில பேருக்கு அது ஃபோபியாவாக கூட இருக்கலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா இல்லை வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஒரு கதைகளை சொல்லியிருப்பாங்க. லைக் எப்படின்னா அந்த அட்வைஸ் பண்ணுறது வேற, கவுன்சிலிங் கொடுக்கறது வேற. இன்னுமே இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா சைக்காலஜிஸ்ட் இல்லை கவுன்சிலர் கிட்ட போனால் அவங்க பேச தானே செய்வாங்க, அது எதுக்கு அவங்க கிட்ட போய் நம்ம பேசணும், நானே உனக்கு வந்துட்டு சொல்கிறேன், இது எனக்கு வந்துட்டு அவங்களோட ஏஜ், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், இப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவங்களோட அனுபவத்தை தான் சொல்கிறது. அட்வைஸ் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில் என்ன அனுபவிச்சாங்களோ அதை அப்படியே வந்து சொல்கிறது அட்வைஸ். கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஒரு பர்சனாலிட்டி, அவருக்கு என்ன முடியும் முடியாது, அவங்கனால என்ன கேப்பபிள் கெப்பாசிட்டி இருக்குன்றதை அனலைஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியான விஷயங்களை சஜஷனாக சொல்கிறது தான் வந்து கவுன்சிலிங். இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த முதல் இரவு அப்படின்னும் போதே அந்த கல்யாணமான எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஒரு ஃபியர் என்னன்னா, ப்ளீட் ஆகும், ஃபர்ஸ்ட் நைட்டில் ப்ளீட் ஆகும், டேர் ஆகும். ஸோ இந்த ஹைமன் டிஷ்யூ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இதில் என்னன்னா, பெண்களை காட்டிலையும் ஆண்களுக்கு தான் அவேர்னஸ் அதிகமாக வேணும். சில பேர் என்ன அப்படின்னா, வெர்ஜினிட்டி அப்படிங்கிறது அந்த ஃபர்ஸ்ட் நைட்டில் ப்ளீட் ஆகிறத வச்சு தான் கன்ஃபார்மே பண்ணுறாங்க. எவல்யூஷனரி சேஞ்சஸ் நிறைய நடந்துட்டு இருக்குது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. அப்போல்லாம் பெண்கள் வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. ஸோ அவங்களோட உணவு முறைகள் இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பைக் ஓட்டுறாங்க பொண்ணுங்க, நிறைய ஃபீல்டில் வந்து சாதிக்க முடியுது. ஸோ அவங்களோட ஹைமன் எப்போ வேணாலும் டேர் ஆகலாம். ஸோ அதை வச்சு அந்த ஹைமன் டிஷ்யூ வச்சு தான் ஒரு பொண்ணோட வெர்ஜினிட்டி அசஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. ஸோ ஒரு ப்ராட் மைண்ட் செட்டப் வேணும். இப்போ ஒரு மனைவின்னு ஆனதுக்கு அப்புறமா, கணவன் ஆனதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற இன்டிமசி லெவலாக இருக்கட்டும், அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதா இருக்கட்டும், எல்லாமே பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாது. என்கேஜ்மெண்ட் அப்படின்றதுக்கு அப்புறமா ஒரு 6 மாதம் கட்டாயமாக அந்த கேப் இருக்கணும் என்கேஜ்மெண்ட்க்கும் கல்யாணத்துக்கும். கம்பல்சரி அந்த என்கேஜ்மெண்ட் ஆனவங்களை ரெண்டு பேரையும் பேச விடுங்க. பேசும்போதே அவங்களுக்கு தெரியும் இது செட் ஆகுமா ஆகாதா, என்ன மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறாங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா, ஒரு பொண்ணோட விருப்பங்களுக்கு ஃப்ரீடம்க்கு அவங்க வந்துட்டு அந்த இண்டிவிஜுவாலிட்டியில் தலையிடாமல் இருக்காங்களா, இது எல்லாமே அனலைஸ் பண்ணாலே கல்யாணத்துக்கு அப்புறமா, கல்யாணமே ஆனாலும் என்ன இருக்குது, கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வருது அப்படின்னாலே அவங்க இனிஷியல் ஸ்டெப் எடுக்கலாம். பேரண்ட்ஸ் அதுக்கான அவேர்னஸ் இருக்கணும். கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து வாழ்ந்தாதான் அது சாதனை, இது ஒன்றும் பட்டம் கொடுக்க போகிறது இல்லையே, குழந்தைய பெற்றுட்டா அதுதான் கௌரவ பட்டம்னு நினச்சிக்கிறாங்க. கல்யாணம் ஆன உடனே குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு 2 வருஷமாவது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கணவன் மனைவியா அவங்களுக்குள்ள எல்லாமே ஒத்து வருதான்னு பார்க்கணும். அப்படி இல்லையா பெட்டர் டிவோர்ஸ் பண்ணுறது நல்லது. டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இல்லாமல் அவங்க மூவ் ஆன் ஆகி போகிறது ரொம்ப பெஸ்ட்.
அதே வீட்டில் ஒரு பெண் இருக்காங்க, மாமியார் இருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்ட அதை ஏற்கனவே அவங்க வந்து ஒரு சொல்லியும் அது வந்து அங்கே வந்து அது பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை, மாமியார் வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கலைங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த டார்ச்சர், இது வந்து இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவருக்கு ஏதோ மன ரீதியான பிரச்சனை இருந்திருக்குமோ கவினுக்கு அப்படிங்கிற கேள்வி. இந்த ரெண்டை எப்படி மேம் பார்க்குறது?
ஆக்சுவலி இந்த ஃபேமிலியே கலெக்டிவ் டிஸார்டர் தான். லைக் அவங்க மாமனார் மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லை, மாமனாரும் ஈக்குவலாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க தான். ஸோ இவங்க என்ன அப்படின்னா, ஒரு அந்த பொண்ணை மருமகளா, அதாவது மகள் மருமகள் அப்படின்னு மகள் ஸ்தானத்தில் அவங்க பார்க்கல. ஃபஸ்ட்டே அது ரூல் அவுட் ஆயிருச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவங்க வந்து அந்த ஒரு டௌரிக்காக தான் அவங்க ஃபோக்கஸே இருந்திருக்குது. அதான் 300 பவுன் பத்தலை, 500 பவுன் போடுறேன்னு சொல்லிட்டு 300 பவுன் கொடுத்துருக்காங்க, இன்னும் 200 பவுன் கொடுக்கல அப்படிங்கிறதே அவங்க ஒரு குற்றச்சாட்டாக தான் வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ காரு கொடுத்துருக்காங்க, வீடு, அதுக்கப்புறம் இவ்வளோ நகை கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரிதன்யா கிளி மாதிரி இருக்காங்க, ரொம்ப அழகா சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இவ்வளோ சின்ன பொண்ணை எப்படி கொடுமைப்படுத்த அவங்களுக்கு மனசு வந்தது? அதுதான் நார்சிஸ்டிக் பிஹேவியர். ஸோ அவங்க வந்து அவங்க கேரக்டராகவே அந்த மாதிரி பல வருஷம் அப்படி இருந்துட்டாங்க. அவங்களோட குணாதிசயம் அதுதான். ஸோ நீ எனக்கு கீழே தான், கொஞ்சம் ஒரு படி நான் உனக்கு இடம் கொடுத்துட்டேன், மருமகள்னு உனக்கு இடம் கொடுத்துட்டேன் அப்படின்னா நீ என்னை டாமினேட் பண்ணிடுவ. இது அவங்க மட்டும் இல்லை, நிறைய ஃபேமிலிஸில் இன்னும் வில்லேஜ் சைடில், கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, தேனி, மதுரை, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட மாப்பிள்ளையாக வச்சுக்கிறது, இல்லை வீட்டோட பொண்ணாக வந்துட்டு வச்சுக்கிறது. அதை கல்யாணம் முடிச்சுட்டு வந்தாலுமே அந்த பொண்ணுக்கு என்ன ஸ்கில்ஸ் இருந்தாலுமே அதை ரெக்கக்னைஸே பண்ண மாட்டாங்க. கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டு இல்லைம்மா நீ வந்துட்டு நம்ம சொத்து இதெல்லாம் மெயின்டைன் பண்ணு, இல்லையா வீட்டு வேலையை பாரு, பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இன்னுமே கண்ட்ரோல் பண்ணி டாமினேட் பண்ணுற இன்லாஸ் எல்லாம் இருக்காங்க. அப்புறம் எதுக்கு அவங்கள படிக்க வைக்கணும்? அப்புறம் ஏன் வந்துட்டு அவங்களோட ஸ்கில்ஸை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணாமல், இதுக்கு வேலைக்காரியே போதுமே. அப்போ அடிஷ்னலாக உங்களுக்கு செக்ஷுவல் இன்டிமசி வேணுன்றதுக்காக நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வேலைக்காரியாகவும் இருந்துப்பா, அவளுக்கு வந்துட்டு நம்ம பெட் டைமும் கொடுத்துக்குவா அப்படின்றதுக்காக ஒரு பொண்ணோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல.
ஒரு புறச்சூழல் அவங்கள வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளுது அப்படிங்கிறப்ப, இது ரிதன்யா மட்டும் இல்லை, ரிதன்யாவுடைய நிலைமையில் இன்னைக்கும் நிறைய பெண்கள் அவங்க வீட்டில் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வரக்கூடிய ஒரு அட்வைஸ் என்ன?
அட்வைஸ் இல்லை, this is my request and suggestion to பொண்ணுங்க வந்து எப்பவுமே போல்டாக இருக்கணும், இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அதுக்காக தான் படிக்கிறாங்க. படிப்பறிவு இல்லை அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருந்தாலே போதும். இப்போ எனக்கு வந்து ஒரு டாக்ஸிக்காக இருக்குது, என்னோட ஹஸ்பண்ட் என்னை போட்டு டெய்லி அடிச்சிட்டு இருக்காரு, நிறையா வந்து டார்ச்சர் பண்ணுறாரு. அதாவது ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாமல் ஹஸ்பண்டாக இருந்தாலுமே அவங்க வந்து பெனிட்ரேட்டிவ் எடுத்துக்கிறாங்கன்னா அது ரேப் தான். அது அவங்க பேசி புரிய வச்சு ஒரு அன்பால் வர்றது தான் ஒரு லவ்வோட எக்ஸ்ட்ரீம் அவுட்புட், ஒரு ரிவார்டு, ஒரு கிஃப்ட் தான் வந்து. முதல்ல எடுத்த உடனே நான் வந்துட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுவேன், எடுத்த உடனே வெளியில் வருவேன்னு இல்லாமல் அந்த வீடோட என்விரான்மெண்ட் 4 செவத்துக்குள்ளே இல்லாமல் வெளியில் போயிட்டு ஒரு டிரைவ் போயிட்டு ஒரு சேஞ்ச் ஆஃப் என்விரான்மெண்ட்டில் நல்லா உட்காந்து பேசுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை அதை எடுங்க. உங்ககிட்ட இதெல்லாம் எனக்கு மாற்றங்கள் தேவை, நான் இந்த மாதிரி விரும்புகிறேன், ஸோ இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கோங்க, எனக்கு இதை மாற்றிக்கணுமா ஏதாவது சொல்லுங்கள். மனசு விட்டு அவங்களுக்குள்ளே பேசினாலே சரி வரும். ஸோ அது பேசியும் ஒரு வாரம் தான் அது இஃபெக்டிவாக இருக்குது, அதுக்கப்புறம் திருப்பியும் இந்த பிரச்சனை வந்து தொடருது அப்படின்னும் போது ஒரு சைக்காலஜிஸ்ட் இல்லை கவுன்சிலர் கிட்ட பேசுறதுக்கு தயக்கப்படாதீங்க.
ஒரு கல்யாணம் அப்படிங்கிறப்ப இரு வீடும் வந்து பேசியிருப்பாங்க, ஒரு புரிதல் வந்து தான் இந்த திருமணம் நடந்திருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த கல்யாணம் வரையுமே இவங்கக்கிட்ட எந்த விதமான ஒரு மாற்றமும் தெரியலை. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃபேக் ஸ்மைல், ஒரு ஃபேக் அந்த கேரக்டரையே இயல்பையே ஃபேக்காக காட்டுறது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க போல். ஸோ இது மாதிரியான ஒரு சிக்கலான என்விரான்மெண்ட்டில் கவின் குடும்பம் நம்ம ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்துக்கிட்டோம்னா இவங்களெல்லாம் எப்படி எந்த அறிகுறிகள்னால நம்ம வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கிறது?
பொண்ணுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், பொண்ணு வந்து என்ன விரும்பி சாப்பிடுவா, அவளுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் எடுக்கலாம். ஸோ அது வந்து ஒரு விமன் சென்டராக இருக்கும். அந்த பொண்ணை மையப்படுத்தி வர விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாமல் லக்ஸரியோ இல்லை காசு பணம் அவங்க எங்கே கல்யாணத்தை வைக்கலாம் ஒரு ஷோ ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் வார்னிங் சைன். பெரிய அலர்ட்டே அதுதான். மனசில் கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுகிறவங்கள கூட நம்பிடலாம். ஆனால் இந்த நல்லவன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நல்லவன் போர்வையில் இருக்கிறவங்கள தான் கெஸ் பண்ணவே முடியாது. சைலண்ட் கில்லர்னு அதுக்கு தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து எதுவுமே பேச மாட்டாங்க. அந்த ஊமை ஊற கெடுக்குன்னுவாங்கல்ல, ஸோ ஊமையாகவே இருக்கிறாங்க, எதுவுமே பேசலை அப்படின்னா அவங்களுக்குள்ள 1000 சீக்ரெட் புதஞ்சிருக்குன்னு அர்த்தம். நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, பாரு தம்பி வாயை கூட திறக்க மாட்டாரு, ரொம்ப நல்லவராக இருக்காரு அப்படின்னு அங்கே தான் ஏமாறுறது. ஸோ அவங்க நீங்கள் பெட்டர் இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கா, ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் கூட்டு போயிருக்கலாம். ஜாதக பொருத்தம் பார்க்குறீங்கல்ல, அதை மட்டும் ஏன் வெக்கப்பட மாட்டீங்க, கூச்சப்பட மாட்டீங்க? ஒரு பொண்ணோட ஜாதகம் பையனோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஜாதக பொருத்தம் எல்லா பொருத்தம் இருக்கா, அவங்க அப்பா சொல்றாரு என்ன அப்படின்னா ஜாதக பொருத்தம் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் எப்படி அப்ப ஜாதகத்துல ஜோசியத்துல வந்து கணிச்சு சொல்லலையா, அந்த பொண்ணு வந்து இந்த கல்யாணத்தை பண்ணாதீங்கன்னு சொல்லலையா? இதெல்லாம் தாண்டி மன பொருத்தம் தாங்க வேணும். ஜாதக பொருத்தம் வந்துட்டு நம்ம ஒரு மன திருப்திக்காக பார்த்துக்கலாமே தவிர உண்மையாவே ஒரு கல்யாணம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா மன பொருத்தத்தை பாருங்க. சேம் இதே இது ஒரு பையனோட பர்சனாலிட்டியும் ஒரு பொண்ணோட பர்சனாலிட்டியும் எடுத்துகிட்டு போய் சைக்காலஜிஸ்ட்டு கொடுங்க, அவங்க பர்சனாலிட்டி மேட்ச் பார்ப்பாங்க. அப்போவே தெரிஞ்சிரும் இந்த பையனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டோம் நம்ம. ஏன்னா எதுவாக இருந்தாலும் இப்போ அந்த பையனை பிடிச்சிருக்கு, அவன் நல்லா இருக்கான்ல அப்படின்னு சைட் அடிக்கிறது வந்து அந்த பொண்ணை வந்து நம்ம கேரக்டர் அசாசினேட் பண்ணிடுவோம். ஐயோ மோசமான பொண்ணு, எப்படி பொண்ணை வளர்த்து வச்சிருக்கிற, குனிஞ்ச தலை நிமிராம போகணும்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரண்ட்ஸை அவ்வளோ அசிங்கப்படுத்துறதுனால அந்த பொண்ணை அப்படி தான் சொல்லி வளர்க்குறாங்க. அதனால அந்த பொண்ணு அப்படி சொல்ல வாய்ப்பு இல்லை, எனக்கு அபியூஸ் பண்ணுறாங்க, எனக்கு டார்ச்சர் நடக்குது அப்படிங்கிற அந்த வார்த்தையவே அவங்க சொல்றதுக்கு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு கூச்சப்படுறாங்க. ஸோ பிரஸ்ட் அப்படிங்கிற சொல்றதுக்கே வந்து கூச்சப்படுறதுனால எத்தனை பெண்கள் பிரஸ்ட் கேன்சரால அஃபெக்ட் ஆகுறாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது, அந்த அவேர்னஸ் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு ஓப்பனாக கன்சல்ட் பண்ணுறதுக்கும் இதை வந்து ஒரு தெளிவுபடுத்துறதுக்கும் ஃபேமிலி சைக்காலஜிஸ்ட், ஃபேமிலி கவுன்சிலர் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரித்தன்யாவுடைய இந்த முடிவு நிறைய நம்ம விவாதிக்க வேண்டிய தேவையை ஏற்படுத்தியிருக்கு. சமூகத்தில் இன்னும் வெளிச்சம் பாய்ச்ச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து கண் முன்னாடி எடுத்து காட்டுது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.